தேமுதிகவை தங்கள் பக்கம் இழுக்க அதிமுகவும் திமுகவும் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எந்த பக்கம் செல்வது என்பது குறித்து இன்னும் முடிவெடுக்காமல் தேமுதிக தொடர்ந்து தாமதம் செய்வதன் நோக்கம் என்ன? இதோ விரிவாக பார்ப்போம்.
மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக தொடர் போராட்டங்களை நடத்தி தோழமை கட்சிகளை கூட்டணி கட்சிகளாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது திமுக கூட்டணி. இது ஒரு புறம் இருக்க, இருக்கிறதா இல்லையா என்று தெரியாமல் 2 ஆண்டுகளாக கண்ணாமூச்சி ஆடிய அதிமுக பாஜக உறவு ஒரு வழியாக கூட்டணியில் முடிந்துள்ளது. இந்த எல்லா ஆட்டங்களிலும் தனித்து இருந்த கட்சிகள் எது என்று ஆராய்ந்தால் அது பாமக மற்றும் தேமுதிகவாகத்தான் இருக்கும். கடும் விமர்சனங்களுக்கு மத்தியில் அதிமுக பாமக கூட்டணி உறுதியாகியுள்ள நிலையில் கூட்டணியில் இன்னமும் தேமுதிக ஏன் இணையாமல் இழுபறி நிலையிலேயே இருக்கிறது என்பது முக்கியமான கேள்வி. அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக என்பது இயல்பாக உருவாகும் கூட்டணிதான் என பலமுறை News7 தமிழின் கேள்வி நேரம் கணித்திருந்தது. ஆனால் இயல்பாக அமைந்திருக்க வேண்டிய கூட்டணியை பரபரப்பாக்கியது திமுக தலைவர் ஸ்டாலின் நேரடியாக சென்று விஜயகாந்தை சந்தித்ததுதான். பாமக திமுக கூட்டணியில் சேரப்போகிறது என்று செய்திகள் அரசியல் அரங்கில் உலா வந்தபோது அமைதி காத்த ஸ்டாலின் பல அரசியல் ஹேஷியங்கள் வரும் என்று தெரிந்தும் விஜயகாந்தை நேரடியாக சந்தித்தது ஏன் என்ற கேள்வியும் இயல்பாக எழுகிறது. மேலும் ஸ்டாலின் விஜயகாந்த் சந்திப்பில் அரசியலும் பேசப்பட்டதாக பிரேமலதா செய்தியாளர்களிடம் தெரிவித்ததும் அரசியல் அரங்கில் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. போதா குறைக்கு திமுகவுடன் எங்களுக்கு எந்த தனிப்பட்ட மோதல்கள் இல்லை என பிரேமலதா சொல்லியது யாருக்கான செய்தி என்பது இந்த இடத்தில் முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த நிலையில் தேமுதிக எங்கள் கூட்டணிக்குத்தான் வருவார்கள் என தொடர்ந்து ஆதங்கத்தோடு தமிழிசை சொல்ல, அதிமுக கூட்டணிக்கு தேமுதிக வந்தால் வரட்டும், வராவிட்டாலும் கவலை இல்லை என 2 நாட்களுக்கு முன் முரண்டு பிடித்த ஜெயக்குமார் தேமுதிகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்து வருகிறது, அவர்கள் அதிமுகவுடன் இணைவார்கள் என்ற புள்ளிக்கே மீண்டும் வந்து சேர்ந்திருக்கிறார். இப்படி அதிமுக கூட்டணிக்குள் ஸ்டாலின் தொடங்கி வைத்த சதுரங்க விளையாட்டை விஜயகாந்த் எப்படி முடித்து வைக்கப் போகிறார் என்பதும், விஜயகாந்தை சந்தித்து தேமுதிகவிற்கான பேரத்தை அதிகரிக்க வைத்தது ஸ்டாலினின் ராஜதந்திரம் என சொல்லும் அரசியல் கணக்குகளும் விவாதிக்க வேண்டிய மைய புள்ளிகள். இந்த சூழ்நிலையில்தான் அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி உறுதியாகிவிட்டதாகவும் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு 6 இடங்கள் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் அரசியல் அரங்கில் மீண்டும் கசிய ஆரம்பித்துள்ளன.